Hi friends, welcome back to Cittukkuruvi. பல நாள் வீடியோவை ஒரு நாள் வீடியோவாக உங்களுக்கு கொடுப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி காய வைக்க வேண்டிய பொருட்கள், அதாவது தேங்காவை சொன்னேங்க, காய வச்சாச்சு. இந்த விதைத்தட்டில் கொஞ்சம் விதைகள்லாம் போட்டு விட்டுருக்கேன். இத்துணூண்டு மண்ணில் எப்படி தான் வரும்னு ஒரு பெரிய சந்தேகம். வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் விளக்கு மாற்றை எடுத்துக்கிட்டு வீட்டை சுற்றி கிளம்பியாச்சு. எதுக்குமா காலையிலேயே கிளம்பிட்ட அப்படின்னா, புளிய மரம் வளர்க்குறது என்னமோ பக்கத்து வீட்டுக்காரங்க தான், ஆனால் கூட்டி குப்பை அள்ளுறதெல்லாம் நான் தான். என்ன பண்ணுறது, காற்று காலம் இல்லையா, மொத்த குப்பையும் நமக்கு தான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. ஒரு பத்து தடவை கூட்டி அள்ளுறேங்க, கூட்டுவோம். அப்புறம் விதை போட்டேன்னு சொன்னேன் இல்லைங்களா, என்னென்ன விதை போட்டேன் அப்படின்னு பார்க்கலாம். இந்த மிளகா பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு மிளகா போட்டு சட்னி அரைச்சாலும் காதில் புகை வர அளவுக்கு காரம் வரும். சரி, இதுதான் நமக்கு சரியான ஒரு மிளகா அப்படின்னு சொல்லிட்டு இந்த விதைகளையே போட்டு விட்டுருவோம், எப்படி தான் வருதுன்னு பார்க்கலான்ட்டு மிளகா விதை, கத்திரிக்காய், அதுக்கப்புறம் தக்காளி இதெல்லாம் தான் போட்டு விட்டுட்டு பச்சை கிளிகள் தோளோடு அப்படின்னு சொல்லிட்டு தோட்டத்துக்கு போய் ஒரு ஆட்டம் போட ட்ரை பண்ணேன். தொமுக்குடின்னு கீழே விழுந்துட்டேன். சரி, விழுந்தா பரவாயில்ல, எந்திரிச்சிக்கோ சங்கீதா அப்படின்ட்டு எந்திரிச்சு மண்ணை தட்டி விட்டு அப்படியே தோட்டத்துக்குள்ளே நுழைஞ்சேன். என்ன காற்றுங்க, ஆடி காற்றுல அம்மி நகரும்னு சொல்லுவாங்க. வைகாசி காற்று இப்படி அடிக்குது. இந்த மா இலை வந்து எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பார்த்தீங்களா. நம்மளும் வந்து இந்த தார்களை அவளை காப்பாற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்ச அளவில் மட்டும் கொடுத்து வச்சுருக்கோம். இதுக்கு மேலேயும் வந்து சில வாழைகள் வந்து தா சாஞ்சிடுச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி வாங்க தோட்டத்தை போய் பார்த்துட்டு வரலாம். உள்ளே நுழைஞ்சு கொஞ்ச நே தூரத்துலேயே ஒரு சு தேங்காய் கிடந்துச்சு. அடடா, இன்னும் நிறைய தேங்காய் கிடக்க போகுதுடா அப்படின்னு மனசில் வச்சுக்கிட்டு போய் எல்லாத்தையும் பொறுக்கிட்டு வந்துடணும் அப்படின்ட்டு உள்ளே நுழைஞ்சா எங்கே பார்த்தாலும் கால் வைக்கிற இடம்லாம் மட்டையாக கிடந்தது. அதை தூக்கி போட்டே நான் டயர்டாயிட்டேன். ஏகப்பட்ட மட்டை கிடந்ததுங்க. அப்படியே எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு போனால் காற்றுல வந்து நம்மளே சாஞ்சிருவோம் மாட்டிருக்கு, அவ்வளோ காற்று. அந்த ஒரு நேரத்தில் வந்து இரண்டு தேங்காய் வந்து ஜஸ்ட்டு மிஸ்ஸுங்க, என் மண்டை போயிருக்கும். இதுக்கு மேலே இங்கே இருந்தால் உயிருக்கு உத்தரவாதம் இல்லைடா சாமி அப்படின்ட்டு நீங்களாம் அப்படியே கிடங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்தாச்சு.
ஆனால் ரொம்ப காற்றடிக்கிற போது நம்ம வந்து தென்னை மரத்துக்கடியில் போகக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. நம்ம எங்கே கேட்டோம், சரி அங்கே முடிச்சாச்சு வாழைக்குள்ளே நுழைவோம் அப்படின்ட்டு காலை எடுத்து வச்ச ஒரு ஒரு கொஞ்ச நேரத்துலேயே மிளகு தக்காளி கீரை, ஆஹா இவ்வளோ நாள் நம்ம கண்ணில் எப்படிரா மாட்டாமல் போச்சு அப்படின்ட்டு சரி பறிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா தோட்டம் முழுக்கவே மிளகு தக்காளி கீரை இருக்கும். நானும் இந்த கருவேப்பிலை பார்க்குற போதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு பறிக்கிறது, அப்புறம் கொண்டு வந்து அப்போ குழம்பு வச்சுட்டு மீதி இருக்கிறத காய தான் விட்டுட்ருக்கேன். இந்த தடவை சட்னி அரைச்சே தீருவேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் வந்துட்டு பறிச்சுக்கிட்டேன். நல்ல கொழுந்து தலையாக தான் இருந்ததுங்க. அதுதான் வந்து சட்னிக்கும் நல்லாயிருக்கும்.
ஏய் அடிச்சு விடாத, வீணாக போயிடும்.
அங்கங்கே வாழைத்தார் வந்து சாஞ்சு வேற கிடந்தது. சின்ன தார் தான், ஆனால் அதையே தாங்கி பிடிக்க முடியல. இந்த காளான் வந்து சாப்பிட்லாமா என்னன்னே தெரியல. நான் பாட்டுக்கு பறிச்சுக்கிட்டேன். தின்னு கின்னு செத்து போயிடாத அப்படின்னு சொல்லிட்டு தம்பி சொல்லிகிட்டு இருந்தான். இன்று நமக்கு தோட்டத்தில் கிடைத்த பொருட்கள் இதுதான். தொய்யக்கீரை, அப்புறமேட்டுக்கு மிளகு தக்காளி கீரை, கருவேப்பிலை, இதெல்லாம் தான் கிடச்சிது. பரவாயில்லைங்க, போனதுக்கு எதுவும் வெறுமனே வராமல் நமக்காக வந்து கீரைகளையாவது கிடச்சிது அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். இந்த காளான் வந்து சாப்பிடுவேன்லாம் சொல்ல முடியாது. இன்னும் நாலு பேர்த்துக்கிட்ட விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு தான் சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் இப்போ ஒரு முக்கியமான பொருளை நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூணு தேங்காய்க்காக தான் என் உயிரை பணையம் வச்சு நான் போனது. கொஞ்ச நேரத்தில் ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருக்கும், தப்பிச்சிட்டேன். அப்புறமே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து ஒரு குருவி வந்து கூடு கட்டியிருந்தது. அது வந்து அந்த குருவி வந்து முன்னாடியேமும் கூடு கட்டியிருந்தது. அழகாக குஞ்சு பறித்து போயிருந்தது. அது ப பழைய ஷார்ட் வீடியோவில் போட்டிருக்கேன். மறுபடியும் வந்து கூடு கட்டியிருந்தது. எப்படியாவது வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் தான் வீடியோ எடுத்தேன். இதை மட்டும் அந்த குருவி பார்த்துருந்ததுன்னா என் மண்டையை வந்து பதம் பார்த்துருக்கோம். அது இல்லாத நேரமாக பார்த்து பொறுமையாக வந்து அழகாக வீடியோ எடுத்துட்டேன். அப்புறம் ரொம்ப வந்து பசிக்கிற மாதிரி இருந்தது. இருக்கவே இருக்க கோதுமை மாவு, வெல்லம், தேங்காய், கொஞ்சம் ஏலக்காய் போட்டு சூப்பராக வந்து ஒரு ஸ்வீட் பணியாரம் வந்து ரெடி பண்ணி சாப்பிட்டாச்சு. இதை சாப்பிட்டோன்னே தாங்க பசியே எடுக்குது. அப்புறமே சாப்பாடை போட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு, தொய்யக்கீரை கடைசல், அப்பளம், மாம்பழம், இது மட்டும்தான் மதியம் லஞ்சு. கொஞ்சம் தயிர், ஜம்முன்னு வந்து சாப்பிட்டாச்சு.
கண்டிப்பாக இந்த கீரை வந்து எனக்கு தெரிஞ்சு கடைங்களெல்லாம் அதிகம் விற்கிறது இல்லைங்க. இது வந்து தோட்டத்தில் தான் இருக்குது. யாருக்காவது கிடச்சிச்சின்னா சாப்பிடுங்க. இது வந்து இந்த கீரை வந்து கால்சியம் சத்து வந்து அதிகமாக இருக்குதுங்களாமா. இதோட அதான் இன்னொரு வீடியோலையுமே நான் சொல்லியிருக்கேன். இதுக்கு இன்னொரு பேர் வந்து சுண்ணாம்பு கீரையாமா. ஏதோ ஒன்று கிடச்சதுன்னா சரி, சத்துக்கள்.
பந்தல் பேர் அதான் மத்தாம்.
நம்ம தோட்டத்தில் ஒரு அரிய பொருளை கண்டுபிடிச்சிட்டேங்க. முதுமக்கள் தாலி மாதிரி இது என்னன்னே தெரியல. இது க்யூட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த டிசம்பர் பூ வந்து எனக்கு பழைய நினைவுகளை மீட்டு கொண்டு வந்துருச்சு.
ஏத்தா.
பறித்து பறித்து இதெல்லாம் வந்து தோட்டத்துக்கு போகும்போது எங்கள் ஆயா கூட வந்து நான் தலையில் வச்சுக்குவேன். யாரெல்லாம் அந்த மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வாழைத்தார் வந்து சாஞ்சிருச்சு. அதை கொண்டுட்டு வந்து வீட்டில் கட்டி விட்டுட்டு பக்கத்துலேயே உட்காந்துருக்கேன், எப்படா பழுக்குன்ட்டு. அப்புறம் அம்மா வீட்டுக்கு போனோம். அங்கே நிறைய பப்பாளி இருந்தது. அதுலேயும் ஒன்று எடுத்துக்கிட்டு எங்கே விடுறதுக்கு எங்கே மனசு வருது. அது ஆனால் கொஞ்சம் வேறு மாதிரி இருந்தது. சூப்பராக எடுத்துகிட்டு வந்தாச்சு. சரிங்க, நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாங்களா?